Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட வருமானம் இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி பட்ஜெட் பிளான் பண்ணலாம், எப்படி சேமிக்கலாம், என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து செலவுகளை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியா வந்து இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுடைய மா மாத வருமானம் இருந்தாலும் சரி, வார வருமானம் இருந்தாலும், தின வருமானம் இருந்தாலும் உங்களுடைய வருமானத்தை எப்படி பிரித்து நீங்கள் பட்ஜெட் போடுறது, அதில் எப்படி பட்ஜெட்குள்ளே செலவுகளையும் பண்ணி சேமிக்கவும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஐடியா ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வருமானம் இருக்கிறவங்க எப்படி வந்து பட்ஜெட் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து நான் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டு காமிச்சிருக்கிறேன். உங்களுடைய ஃபேமிலிக்கான வருமானம் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கிறீங்க அல்லது lower middle class, upper middle class எதுவாக இருந்தாலும் உங்கள் வருமானத்தை இதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பட்ஜெட் போட்டு பார்த்துக்கலாம். அதே இல்லாமல் உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது வருமானத்திற்கான பட்ஜெட் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதுக்கு பிளான் பண்ணி கொடுக்குறேன். இந்த முப்பத்தஞ்சாயிரம் ரூபா வருமானத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்கு வந்து பட்ஜெட் போட்டு கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான். இன்றைக்கான வி விலைவாசி அப்படிங்கிறது கண்டிப்பாக உயர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து பட்ஜெட் போடாமல் லைஃப்பை லீட் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சாத்தியம் இல்லாத ஒன்று. அதனால் இது வரைக்கும் நீங்கள் ஃபேமிலிக்கு பட்ஜெட் போடலை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்தாவது பட்ஜெட் போடுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறது எடுக்கணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பட்ஜெட்டுக்கான அமௌண்ட்டை நீங்கள் ஒதுக்கிட்டாலுமே அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டை சேவிங் சேலஞ்சாக எடுக்கும்போது நிறைய பணத்தை வந்து நம்ம மிச்சப்படுத்த முடியும். நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்கள் வீடியோவை பார்த்து நான் வந்து சேவிங் சேலஞ்ச் வந்து இந்த சேலஞ்ச் பண்ணேன், அந்த சேலஞ்ச் பண்ணேன், இதில் இவ்வளோ அமௌண்ட் எனக்கு கிடச்சிது, இதை பார்த்து தான் நான் பண்ண ஆரம்பித்தேன், என்னுடைய ஃபேமிலி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் வருது. அப்பப்போ நான் கம கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பாக இது வரைக்கும் சேவிங் சேலஞ்ச் பண்ணலை அப்படின்னா நான் ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய எங்கள் ஃபேமிலியோடைய சேவிங் சேலஞ்ச் ஐடியாவை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதையுமே தொடர்ந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களாலையும் பண்ண முடியும். இப்போ வருமானம் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேமிப்புக்கு அப்படின்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுட்டு அப்புறமா செலவுகளை பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மைண்ட் செட் வந்து கொண்டு வந்துடணும். அதே மாதிரி சிக்கனம் சிறு சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம் நம்மளுக்கு இருக்கணும். இப்போ ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம்னா ஐம்பது முப்பது இருபது, இது வந்து ஒரு எக்கனாமிஸ்டோட இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவில் எப்படி வந்து நம்ம வந்து நம்மளுடைய பட்ஜெட்டை பிளான் பண்ணிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா, முப்பது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது பத்தாயிரத்தி ஐநூறுரூபா, இருபது பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஏழாயிரம் ரூபாய். இந்த மாதிரி உங்களுடைய வருமானம் என்னவா இருக்கோ அந்த வருமானம், அதாவது இப்போ வந்து உங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கலாம் அல்லது வந்து ஒரு லட்சமாக கூட இருக்கலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஐம்பது பர்சன்டேஜ் எவ்வளோ, தேர்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பிளான் பண்ணிக்கணும், பிரிச்சுக்கணும். இந்த பிரிச்சதை நம்ம எப்படி பிளான் பண்ண போகிறோம்னா இந்த ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நம்மளுடைய நீட்ஸ், அதாவது அத்தியாவசியமான தேவைகளுக்காக நம்ம வந்து அதை வச்சுக்கணும். அடுத்தது வந்து இந்த பத்தாயிரத்தி ஐநூறுரூவாங்கிறது வான்ஸ். வான்ஸுங்கிறதுக்கும் நீட்ஸுங்கிறதுக்கும் நம்மளுக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரியும். நம்மளுக்குடைய தேவைகள் இல்லாமல் இந்த விஷயம் நம்மளுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணும்.
மொபைல் வாங்குறதா இருக்கலாம், ட்ரெஸ் வாங்குறதா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இது வாண்ட்ஸ். அடுத்தது வந்து சேமிப்பு. சேமிப்புங்கிறது கண்டிப்பாக இருபது பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சேமிப்புக்கான பணம் இருக்கு இல்லைங்களா, ஏழாயிரம். இந்த ஏழாயிரத்தை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடணும். இதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு மீதம் எவ்வளோ இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பட்ஜெட் வந்து போட போகிறோம். இந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இதை வந்து ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன சேவிங்ஸ்லாம் இருக்கோ அதுக்கு பிரித்து நீங்கள் சேமிக்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம ஏழாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிட்டோம் இல்லைங்களா, இதை நம்ம என்ன பண்ணலாம், எமர்ஜென்சி ஃபண்டுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு, இன்சூரன்ஸ்க்கு, ஆர்டி வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு, அப்புறம் கோல்டு சேவிங், எஸ்எஸ்ஏ செல்வமகள் சேமிப்பு திட்டம், பிபிஎஃப், எஸ்ஐபி, எஸ்டபிள்யூ. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்கேன். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லேண்டு வாங்குறதா இருக்கலாம், அல்லது வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கலாம். இந்த மாதிரி இந்த இருபது பர்சன்டேஜ் அமௌண்ட்டை எடுத்து ஃபஸ்ட்டு சேமிப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து அதை வந்து சேவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதுக்கு நீங்கள் பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து பட்ஜெட் வந்து பிளான் பண்ண போகிறோம். எப்படி பிளான் பண்ண போகிறோம்னா, தினச்செலவுகள் அப்படிங்கிறது ஒரு செலவு இருக்கும். தினச்செலவுகள் அப்படிங்கிறது இதுதான் நம்ம வாங்குவோம் அப்படின்னு இல்லாமல் எதேச்சையாக இது வாங்கலாம் அப்படின்னு தோணும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிற விஷயத்துக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருங்க. அடுத்தது வாரச்செலவுகள். இது வாரச்செலவுகள் அப்படிங்கிறத நம்ம வாரத்தில் ஒரு நாள் மட்டும் செலவு பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கணும். அதுதான் வாரச்செலவுகள். அது என்னென்னா காய்கறிகள். காய்கறிகள் வந்து நான் முந்நூறுரூவா போட்டிருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், ஏமா விற்கிற விலையில முந்நூறுரூவாய்க்கு ஒரு வாரத்துக்கு வாங்கினா ஒரு குடும்பத்துக்கு போதுமானதாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றம்பது ரூபா வந்து வாங்கிட்டு இருக்கேன். இது நான் எங்கே வாங்குவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வார சந்தைகள் இருக்கும் இல்லைங்களா, அங்கே போய் வாங்குவேன். இல்லை அப்படின்னா இங்கேயே வந்து எப்படி கிடைக்குது அப்படின்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபா. நீங்கள் என்ன காய்கறிகள் வேணும்னா வாங்கிக்கலாம். அதே மாதிரி பத்து ரூபாய்க்கு கூறு கட்டி வச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கும் பொழுது கண்டிப்பாக போ போதுமானதாக இருக்கும். ஏன்னா நான் ஒவ்வொரு வாரமும் வாங்கி நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். முந்நூறுரூவா போட்டுக்கிட்டிங்கன்னா நாலு வாரத்துக்கு ஆயிரத்தி இரநூறுபா. அடுத்தது என்வி. என்வி அப்படிங்கிறது நானூறுரூவா போட்டிருக்கேன். அரை கிலோ மட்டன் வாங்கினாலே நானூறுரூவா சரியாக போச்சு. இது எப்படி பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து கொஞ்சம் பிளான் பண்ணிக்கலாம். எப்படின்னா மாற்றி மாற்றி முட்டை குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, அப்புறம் ஃபிஷ்ஷு இப்படின்னு பிரித்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது போதும். ஆயிரத்தி அறநூறுபா. அடுத்தது வந்து ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸுக்கு வந்து வாரம் நானூறுரூவா அப்படின்னு போட்டிங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூறுரூவா நான் வந்து போட்டிருக்கேன். இந்த அமௌண்ட்டு வந்து கொஞ்சம் குறைவு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா நான் அறநூறுவா சேர்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே பார்க்குற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். ஐயாயிரம் ரூபா தான் வார செலவுக்கு அப்படின்னு கண்டிப்பாக ஒதுக்கிடுங்க. அடுத்தது மாத செலவுகள். இப்போ மாத செலவுகள் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னலாம் போட்டிருக்கேன்னு பாருங்கள். ரெண்டுக்கு வந்து ஆறு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா நான் போட்டிருக்கிறேன். பட் வந்து இதை விட குறைவாக கிடைச்சாலும் சரி, இதை விட அதிகமாக கிடைச்சாலும் ஒரு ஐநூறுரூவா, முப்பத்தஞ்சாயிரரூபா வருமானத்தில் ஒரு ஏழாயிரரூபா வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு மேலே கொடுக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து மளிகை ஜாமானுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இது போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேஷனில் கிடைக்கக்கூடிய எல்லா பொருளையும் பயன்படுத்தணும்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிறது கண்டிப்பாக போதுமானதாக ஒன்றா இருக்கும். அடுத்தது பால் வந்து ஆயிரத்தி இரநூறு, ஈபிக்கு வந்து நானூறுரூவா, ஒரு மாதம் நானூறுரூவா. இதை வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கவர்மெண்ட்டில் நம்ம வந்து கட்டுறோம். அப்போ ரெண்டு மாதத்துக்கு நம்மளுக்கு எண்ணூறுரூவா கிடச்சிரும். கண்டிப்பாக இது வந்து போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி வந்து கேஸ் வந்து ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவா எடுத்து வைக்கிறீங்க, ரெண்டு மாதத்துக்கு நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் கிடச்சிரும். ஆயிரம் ரூபாய் இல்லைங்க, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தொள்ளாயிரம் ரூபா தான் நம்மளுக்கு வந்து கேஸ் வந்து வருது. இதுலேயே நம்மளுக்கு நூறுரூவா மீதம் இருக்குது. இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நூறுரூவா. இது வந்து மாத செலவுகளுக்கு நான் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வான்ஸ். வான்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எதில் கொண்டு வந்திருக்கேன்னா கேபிள். இது வந்து சில சமயங்களில் நம்மளுக்கு தேவைன்னா வச்சுக்கலாம், தேவையில்லை அப்படின்னா எடுத்துடலாங்கிறதுனால அதை வான்ஸில் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா கேபிள் இப்போ கிடையாது. நான் வந்து இப்போ கேபிள் கட் பண்ணி சிக்ஸ் மந்த் ஆகுது. ஏன்னா டிவி யாருமே பார்க்கறதில்ல, குழந்தைங்க பார்க்குறாங்க, பட் வந்து அதே அடிக்ஷன் மாதிரி ஆயிடுறாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து டிவியை கட் பண்ணிட்டோம். அப்பப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சினிமாஸ் ஏதாவது அவங்களுக்கு பிடிச்சது இருக்குது அப்படின்னா அதில் போட்டு பார்த்துட்டு ஆஃப் பண்ணிவிடுவாங்க. இப்போ வந்து கேபிளோட அமௌண்ட் வந்து எங்களுக்கு கிடையாது. அது மாதிரி பெட்ரோல் பெட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. இதுவும் வந்து நம்ம பெ பெட்ரோலே ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல பெட்ரோலுக்கு பதிலாக நிறைய வெஹிக்கல்ஸ் இருக்குது. இப்போ வந்து பேட்டரி வண்டியெல்லாம் வந்துருச்சு, பெட்ரோல் இல்லாமல் நம்ம ப பண்ணிக்க முடியும். அப்போ அதை வந்து முடியுது அப்படின்னா அதை நம்ம வந்து தவிர்க்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த வான்ஸில் கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது வந்து மெடிக்கல். மெடிக்கல் செலவு அப்படிங்கிறது தொடர்ந்து எல்லாருக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் இதை வந்து இதில் கொண்டு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொபைல். மொபைலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரீசார்ஜ் அப்படிங்கிறது நம்மளுடைய தேவைகளுக்காக தான் நம்ம தே பண்ண போகிறோம். நான் வந்து எழுநூற்றம்பது ரூபான்னு மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுடைய தேவைகள் ஆயிரம் ரூபாயா இருக்குது அப்படின்னா ஆயிரம் ரூபாய், ஐநூறுனா ஐநூறு, இந்த மாதிரி நான் வந்து அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்கேன். இப்போ வான்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கேபிள், பெட்ரோல், மெடிக்கல், மொபைலுக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டூரு. இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒரு ஐநூறுரூவா போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம வந்து மிஷின் மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவைப்படும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம வந்து அதுக்காக ஒரு அமௌண்ட்டை வந்து ஒதுக்கி மாதம் மாதம் வச்சா மட்டும்தான் நம்ம வெளியில் போக முடியும். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் அல்லது ஒன் இயர் ஒன்ஸ் வந்து வெளியில் வந்து போயிடுவோம். அதுக்காக பணம் சேவ் பண்ணுறோம். அடுத்து வந்து ஷாப்பிங். ஷாப்பிங்கிறது மாதத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா நான் பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்கேன். இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது என்டர்டைன்மெண்ட்டு. என்டர்டைன்மெண்ட்டுங்கிறது ரெண்டாயிரம் ரூபாய் நான் போட்டிருக்கேன். இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் போகிறது, சினிமா போகிறது இதெல்லாம் கொஞ்சம் அதிகரிச்சிருச்சு. குழந்தைங்களை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா ஒரு நேரத்துக்கே நம்மளுக்கு வந்து தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்மளுக்கு ஆயிடுது. அதனால என்டர்டைன்மெண்ட்டுக்காக டூ தௌசண்ட் போட்டிருக்கேன். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்எக்ஸ்பெக்டடுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டிருக்கேன். அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னா திடீர்னு ஏதோ ஒரு ஒரு ஊருக்கு போக வேண்டியதாக இருக்கலாம், அல்லது வந்து ஏதாவது ஒரு தேவைகள் செய்ய வேண்டியதாக இருக்கலாம், நல்லது கெட்டது எல்லாம். அதுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் ஒதுக்கி வச்சுட்டு அதில் கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு நம்ம வந்து அந்த செலவுகளை மேனேஜ் பண்ணிடலாம். இது இல்லாமல் உங்களுக்கு நான் வந்து இதில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டேன். இது இல்லாமல் சில செலவுகள் இருக்கும். அந்த மாதிரி செலவுகளுக்கு அதர்ஸ்னு ஒரு காலம் கொண்டு வந்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துங்க, டெய்லி செலவுக்கு ஆயிரம் ரூபாய், வீக்லி செலவுக்கு நாலாயிரத்தி நானூறுரூவா, மந்த்லி செலவுக்கு பன்னெண்டாயிரத்தி நூறுரூபா, வான்ஸ் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூபா. இப்போ டோட்டலாக எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு சேமிப்புக்கு ஏழாயிரம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதோட சேர்த்தோம்னா முப்பத்தஞ்சாயிரம். இப்போ இந்த இடத்துல நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் முடியுது அப்படின்னா இங்கே இருக்கிற அந்த பத்தாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கு இல்லைங்களா வான்ஸு, இந்த பத்தாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து மந்த்லி கண்டிப்பாக three thousand to four thousand நம்மளால் சேவ் பண்ண முடியும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாராலையும் பண்ண முடியும். இதை தான் நான் சேவிங் சேலஞ்சாக எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இதே மாதிரி உங்களுடைய வருமானத்திற்கான பட்ஜெட்டை போட்டு பார்த்துட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களாலையும் முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட்ஜெட் போடலை அப்படின்னா கண்டிப்பாக பட்ஜெட் போட்டு செலவுகளையும் சேமிப்புகளையும் செய்து பாருங்கள். நம்மளுடைய லைஃப் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கல் இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.